தேவிகாபுரம் திருவண்ணாமலை மாவட்டத்தின் ஆரணி தாலுகாவில் அமைந்துள்ள ஒரு பஞ்சாயத்து கிராமமாகும். திருவண்ணாமலை நகரத்திலிருந்து சுமார் 41 முதல் 45 கிலோமீட்டரும் ஆரணியிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்திருக்கு. இது விவசாயத்தை மையமாக கொண்டுள்ள ஒரு கிராமமாகும். தேவிகாபுரத்தின் அடையாளமாக திகழ்வது இங்கிருக்கும் பெரியநாயகம்மன் கோவில். திருவண்ணாமலையின் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு அடுத்தபடியா மாவட்டத்தின் மிகப்பெரிய தெய்வீக வளாகமா இது கருதப்படுது. இந்த கோவிலுக்கு அருகே சுமார் 500 அடி உயரத்துல எழுந்திருக்கும் பொன்மலைநாதர் கோவில் அமைந்திருக்கு. இந்த கோவிலின் தனித்துவம் 365 நாட்கள் குறிக்கும் வகையில 365 படிகள் இங்க அமைந்திருக்கு. தேவிகாபுரம் சங்க காலத்துல முருகமங்கலம்னு அழைக்கப்பட்ட பகுதியின் ஒரு பகுதியா இருந்ததா வரலாற்று ஆதாரங்கள் குறிப்பிடுது. தேவிகாபுரத்தில் இருக்கும் கோவில்களின் வளர்ச்சி விஜயநகர அரசர்களின் காலகட்டத்தில் கோவில் வளாகங்கள் மிகப்பெரிய அளவுல விரிவாக்க பணிகள் நடைபெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. தேவிகாபுரத்தின் ஊர் பெயர் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இங்க அமைந்துள்ள பெரியநாயகி அம்மன் கோவில்னால தேவி அப்படின்னா தெய்வம் இல்ல அம்மனை குறிக்குது. புரம் அப்படின்னா நகரம் இல்ல ஊர். ஆங்கிலத்துல சொல்லணும்னா சிட்டி ஆஃப் காடஸ். இந்த பெயர் இப்பகுதியின் தெய்வீக தொடர்பை நேரடியா சுட்டி காட்டுதுன்னு சொல்லப்படுது.